வாஸ்து சரியில்லாத வீட்ல நீங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே சரியில்லாம போயிடும். எவ்வளவு பணம் வந்தாலும் தங்காது. தங்குற பணமும் ஹாஸ்பிட்டலுக்கு செலவாயிடும். தொழில முன்னேற்றம் இருக்காது, படிப்பு சிந்தனைகள் இருக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வாஸ்து தோஷத்தினால ஏற்படும். பகவானுடைய கண்ணீர் துளியிலிருந்து உருவானவர் தான் வாஸ்து பகவான். அதனாலேயே வாஸ்து சரியில்லை அப்படின்னா கஷ்டம் நமக்கு நிறைய வரும். வீடு கட்டுறவங்க வாஸ்து சாஸ்திரப்படி வீடு கட்டுவாங்க. ஆனா வாடகைக்கு இருக்கிறவங்க தான் கஷ்டப்படுவாங்க. ஆனா இது வாடகை வீடு தானேன்னு அலட்சியமா இருந்துடக்கூடாது. அதிகாலையில எழுந்திருச்சு விஷ்ணு பகவானுக்கும் சிவ பகவானுக்கும் பூஜை பண்றது நல்லது. ஒரு வீட்டுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது அக்னி பகவான். அக்னி இருக்கிற இடத்துல கிச்சன் இருக்கணும். வருணன் இருக்கிற இடத்துலதான் பாத்ரூம்ஸ் எல்லாம் இருக்கணும். ஏன்னா அக்னிக்கும் தண்ணிக்கும் செட் ஆகாது. அதனாலயே நம்ம அதை பிரிச்சு வைக்கணும். ஈசான மூலையில பீரோ இருக்கணும், பண வரவு அதிகரிக்கும். வீடு இருட்டடைஞ்சு இருக்கக்கூடாது, சூரியனோட கதிர்வீச்சு உள்ள இருக்கணும். கண்டிப்பா ஒரு வீடு அப்படின்னா வாஸ்து சாஸ்திரப்படி இருக்கணும். அப்பதான் அந்த குடும்பமும் சுபிக்ஷமா இருக்கும்.